நம்ம ஊர் பேங்க்கில் பணம் டெபாசிட் பண்ணாலும் வித்ட்ரா பண்ணாலும் பேங்க் பாஸ்புக்குன்னு ஒன்று இருக்கும். அதில் நம்ம என்ட்ரி போட்டுக்குவோம். என்ட்ரியில் நமக்கு தெரியும் பணம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ எப்போ வித்ட்ரா பண்ணணும், எப்போ டெபாசிட் பண்ணணுங்கிறது நமக்கு தெரியும். சரி, சிங்கப்பூரில் உள்ள பேங்க்கில் டிபிஎஸ் பேங்க்கில் பாஸ்புக்குன்னு ஒன்று இருக்கா, அதில் எப்படி இப்போ செக் பண்ணிக்கலாம் வித்ட்ரா பண்ணுறது டெபாசிட் பண்ணுறங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். முதல்ல டிபிஎஸ் அந்த ஆப்புக்குள்ளே போய்க்கலாம். உள்ளே போயிட்டு லாகின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாகிங்கை டச் பண்ணுங்கள். லாகிங்கை டச் பண்ணிட்டு உள்ளே போய்ட்டு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இது ரெண்டையுமே கரெக்டாக கொடுத்துட்டு உள்ளே போங்க. ரெண்டையும் கரெக்டாக கொடுத்துட்டு உள்ளே போன உடனே கீழே மோர் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணணும். அதாவது கீழே லைனாக ஒன்றா இருக்கும், ஹோம் பேஜ் வந்துடும். அதில் மோர் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா போன உடனே அந்த சென்டராக இருக்கும் இ டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இ ஸ்டேட்மெண்ட், அதுதான். அதுக்குள்ளே தான் உங்களுடைய வரவு செலவு கணக்கெலாம் இருக்கும். டிபிஎஸ் பேங்குடைய மொத்த வரவு செலவு கணக்கு அதுக்குள்ளே தான் இருக்கும். அதில் நீங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கு தனித்தனியாக இருக்கும். வேணுங்கிறத நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது முக்கியமானு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக இது முக்கியம். இது எந்த அளவுக்கு முக்கியம்னா, சப்போஸ் நீங்கள் Singapore பூல்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் இல்லை கம்பெனியில் ஸ்டேட்மெண்ட் கேட்டாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும்.